நடந்து முடிஞ்ச சட்டமன்ற தேர்தல் திமுகவுக்கு வந்து 131 சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள். அந்த 131 பேர்ல சமுதாயத்தில், அதாவது ஒரு சமுதாயம் அதிகமான எண்ணிக்கையில் வெற்றி பெற்றது வந்து வன்னியர் சமுதாயம், 23 சட்டமன்ற உறுப்பினர்கள். அவர்களுக்கு வெறும் 3 அமைச்சர்கள் தான் கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டாவது அதிகமா வெற்றி பெற்ற சமுதாயம் பாத்தீங்கன்னா பட்டியலின சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயம், 21 இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவங்களுக்கும் வெறும் 3 அமைச்சர்கள் தான் கொடுத்திருக்கிறாங்க. அடுத்தது முக்குலத்தோர் சமுதாயம், தேவர் சமுதாயம், அவர்கள் வந்து 12 நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு 5 அமைச்சர்கள். திமுக 34 அமைச்சர்கள். அதுல புரோட்டோகால் படி பார்த்தா முதலமைச்சர் முதல் புரோட்டோகால், இரண்டாவது புரோட்டோகால் துரைமுருகன் கிடைச்சிருக்கு. ஆனா கடைசியில புரோட்டோகால் 34வது அமைச்சருடைய புரோட்டோகால் யாருன்னா கயல்விழி செல்வராஜ். அவர் வந்து தேவேந்திர குல சமுதாயத்தை சார்ந்த. வேலையை கூடியா, படிப்பு கூடியா, அதுக்கு தானே இவ்வளவு போராடிட்டு இருக்கிறோம். இதுதானே சமூக நீதி. அதை கொடுக்க முடியல, கொடுக்கறது துப்பு கிடையாது. அதனால இவ்வளவு வந்துட்டாங்க, இவ்வளவு பண்ணிட்டாங்க, இவ்வளவு இடத்த எடுத்துட்டு போயிட்டாங்க, இவ்வளவு போயிட்டாங்க, பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. டேட்டா வெளியிடுங்க. ஒரு வெள்ளை அறிக்கை. உங்களுக்கு உண்மையிலே சமூக நீதி மீது அக்கறை இருந்தால், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு உண்மையிலே சமூக நீதி மீது அக்கறை இருந்தால், கடந்த 35 ஆண்டு காலத்தில் எம்பிசியில் உள்ள எத்தனை சமுதாயங்களுக்கு என்னென்ன வேலை, என்னென்ன படிப்பு கிடைச்சிருக்குன்னு ஒரு வெள்ளை அறிக்கை இன்னும் ஒரு மாதத்துல எடுத்து கொடுங்க. ஏன் பட்டியலின மக்களுக்கு வந்து வேற நல்ல உயர்ந்த பொறுப்பு கிடைக்காதா? உயர்ந்த புரோட்டோகால் கிடைக்காதா? நல்ல துறை கிடைக்காதா? பிடபிள்யூடி கொடுக்க மாட்டீங்களா? எலக்ட்ரிசிட்டி கொடுக்க மாட்டீங்களா? கல்வி கொடுக்க மாட்டீங்களா? அவங்களுக்கு திறமை கிடையாதா? அப்போ இதுதான் உங்க நீங்க பேசுற சமூக நீதியா? உங்க சமூக நீதியை குப்பையில போடுங்க. இப்போ இது வந்து Tamil Nadu civil service group 1. இது எங்களுக்கு கிடைச்சு நாங்க எப்படியோ எடுத்திருக்கிறோம், இந்த டேட்டா எடுத்திருக்கிறோம். குரூப் 1ல 2013ல டோட்டல் போஸ்ட் வந்து 79 போஸ்ட். அதுல எம்பிசிக்கு வந்து 16, அதுல எம்பிசி விக்கு வந்து 7, அது 1 எம்பிசி வினா 7 சொல்லிடுறேன் போட்டோ. மற்றபடி டிஎன்சி அதர் எம்பிசி எல்லாம் பாத்தீங்கன்னா 9. மொத்தம் எவ்வளவு வந்திருக்குன்னா 8.8 வந்திருக்கு குரூப் 1ல. இது 2013ல இருந்து 2015, 2019, 2020, 2024 இந்த வருஷம். இந்த வருஷமும் இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்பு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 95 பேருக்கு வந்து அந்த இதை கொடுத்தார்.
அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தார். குரூப் 1க்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தார் 2020 இந்த வருஷம். அதுல 19 பேரு தான் எம்பிசி. 95 அப்பாயின்மெண்ட்ஸ்ல 19 வந்து எம்பிசி. அதுல வன்னியர் எவ்வளவுன்னா 5 பேர் தான். டிஎன்சினா 6 பேர், அதர் எம்பிசினா 8 பேர். அப்ப மொத்தமா அதுல வன்னியருடைய பிரதிநிதித்துவம் எவ்வளவுன்னா ஒன்லி 5.2%. மத்தவங்களுக்கு எம்பிசில மத்தவங்களுக்கு வந்து 14.8%. அப்போ இதுல நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இன்னைக்கு 14% இருக்கிற ஒரு கம்யூனிட்டிக்கு வெறும் 5% தான் கிடைக்குது எம்பிசில. 6.7% உள்ள மற்ற கம்யூனிட்டிஸ்க்கு 15% கிடைக்குது. More than double or 2.5 times their strength. அப்ப இதுதான் சமூக நீதி, இதுதான் சோசியல் ஜஸ்டிஸா? இது ஒரு அரசாங்கம், ஒரு முதலமைச்சர் இது சரிப்படுத்தணும், இது ஸ்டடி பண்ணி சரிப்படுத்தணும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, ஒரு 5 நாட்களுக்கு முன்பு தான் backward class commission, Tamil Nadu backward class கமிஷனுக்கு வந்து ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறாங்க தமிழ்நாடு அரசு. என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னா, டேட்டா எடுக்கிறதுக்கு. இவங்களுக்கு கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு முன்பு அப்பாயிண்ட் பண்ணாங்க. அப்ப 3 மாசம் டைம் கொடுத்தாங்க, அப்புறம் இன்னொரு 3 மாசம், அப்புறம் 6 மாசம், அப்புறம் இன்னொரு 6 மாசம், இப்போ ஒரு வருஷம். எதுக்குன்னா டேட்டா இல்ல. இது எக்ஸ்டென்ஷன் கொடுத்துட்டு 2 நாளுக்கு அப்புறம் டேட்டா வெளியில கொடுக்கறாங்க, மீடியா கொடுக்கறாங்க டேட்டா. அப்ப இதுல யார் பைத்தியக்காரங்கன்னு தெரியல எனக்கு. டிஎன்பிஎஸ்சி பைத்தியக்காரங்களா, இது பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் பைத்தியக்காரங்களா, இல்ல மக்கள் பைத்தியக்காரங்களா? நீ ஒரு பக்கம் எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறீங்க, ஒரு வருஷம் டேட்டா கலெக்ட் பண்ணுன்னு, 2 நாள்ல டேட்டா நீங்க வெளியிடுறீங்க, அது செலக்டட் டேட்டா வெளியிடுறீங்க. அப்ப என்னதான் நாடகம் நடிக்கிறீங்க? என்ன நாடகம் இதுல? எதுக்கு நாடகம் இந்த நாடகம்? என்ன டிராமா இது? திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் எள்ளளவும் சம்பந்தமே கிடையாதுன்னு நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். நான் இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் அதுக்கு. இது திமுகவுடைய அவங்களுடைய கட்சியினுடைய இன்டர்னல் இஷ்யூ. அது நான் இப்பயே சொல்றேன். It is their internal problem of the team DMK, whatever I am saying இருக்கு. இதுல எல்லா சமுதாயத்துக்கும் அமைச்சர் பதவி கொடுக்கணும், அதுல நியாயம் நிச்சயமா எல்லா சமுதாயம் கிடைக்கணும். நான் யாருமே வந்து இழிவா நான் பேசல, யாரும் வந்து அதிகமா நான் பேசல நான். But I want to expose the DMK's social justice blank talk. உதாரணம், இப்போ நடந்து முடிஞ்ச சட்டமன்ற தேர்தல் திமுகவுக்கு வந்து 131 சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள். அந்த 131 பேர்ல சமுதாயத்தில், அதாவது ஒரு சமுதாயம் அதிகமான எண்ணிக்கையில் வெற்றி பெற்றது வந்து வன்னியர் சமுதாயம். 23 சட்டமன்ற உறுப்பினர்கள். அவர்களுக்கு வெறும் 3 அமைச்சர்கள் தான் கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டாவது அதிகமா வெற்றி பெற்ற சமுதாயம் பாத்தீங்கன்னா பட்டியலின சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயம். 21 இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவங்களுக்கும் வெறும் 3 அமைச்சர்கள் தான் கொடுத்திருக்கிறாங்க. அடுத்தது முக்குலத்தோர் சமுதாயம், தேவர் சமுதாயம். அவர்கள் வந்து 12 நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு 5 அமைச்சர்கள். நான் யாருக்கும் கொடுக்க வேணாம், நான் யாரும் சொல்லல நான். அடுத்தது வெள்ளாள கவுண்டர் சமுதாயம், 9 சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள். அவர்களுக்கு 3 அமைச்சர்கள். அடுத்தது நாடார் சமுதாயம், 7 சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள். அவர்களுக்கு 3 உறுப்பினர்கள். அடுத்தது நாயுடு சமுதாயம், 15 சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள். அவர்களுக்கு 3 அமைச்சர்கள். அடுத்தது முதலியார் சமுதாயம், 10 உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள். அவர்களுக்கு 2 உறுப்பினர்கள். அடுத்தது இசைவேளாளர் சமுதாயம், 2 உறுப்பினர்கள், 2 அமைச்சர்கள். அது யாருன்னு உங்களுக்கு தெரியும். அடுத்தது 3 ரெட்டியார் சமுதாயம் உறுப்பினர்கள், அதுக்கு 2 அமைச்சர்கள். அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் பாத்தீங்கன்னா 1 1 1 தான் வந்திருக்குது. இன்னும் எல்லாத்துக்கும் கொடுக்கணும். முத்தரையர்களுக்கு பார்த்தா 4 பேர் ஜெயிச்சிருக்காங்க, ஆனா 1 தான் கொடுத்திருக்காங்க. இஸ்லாமியர்களுக்கு இந்த 3 வெற்றி பெற்றிருக்காங்க, 1 கொடுத்திருக்கிறாங்க. இப்படி மீனவர்கள் சமுதாயம் வந்து 2 வெற்றி பெற்றிருக்காங்க, 1 கொடுத்திருக்கிறாங்க. இப்படி எல்லாம் இருக்கு. நான் இன்னும் கூடுதலா கொடுக்கணும், தப்பு கிடையாது, எல்லாம் நான் யாரும் சொல்லல. ஆனா 2 பெரிய சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயமும் சரி வன்னிய சமுதாயமும் சரி, திமுகவுக்கு அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். இது ரெண்டுத்தையும் சேர்த்து பாத்தீங்கன்னா 23, 21, 44 உறுப்பினர்கள். திமுக 131 உறுப்பினர்களில் 44 உறுப்பினர்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயமும் வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள். ஆனா இவங்களுக்கு கிடைச்சது எவ்வளவு அமைச்சர் பதவினா வெறும் 6%. எடுத்துங்க, 34ல 6னா எவ்வளவு? கிட்டத்தட்ட ஒரு 17.5%, அதிகமா 18% வச்சுக்கலாம். ஆனா இந்த ரெண்டு சமுதாயம் திமுகவுக்கு கொடுத்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவு பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா it is coming to nearly about ஒரு 40% வருது, 30, 35, 36% வருது.
அப்போ இதுதான் திமுகவின் சமூக நீதியா? அதுவும் பட்டியலின சமுதாயத்துல அங்க இருக்கின்ற அமைச்சர்களோட நிலையை பாருங்க. திமுக 34 அமைச்சர்கள், அதுல புரோட்டோகால் படி பார்த்தா முதலமைச்சர் முதல் புரோட்டோகால், ரெண்டாவது புரோட்டோகால் துரைமுருகன் கிடைச்சிருக்கு. ஆனா கடைசியில புரோட்டோகால் 34வது அமைச்சருடைய புரோட்டோகால் யாருன்னா கயல்விழி செல்வராஜ். அவர் வந்து தேவேந்திர குல சமுதாயத்தை சார்ந்தவர். 34வது இடத்துல இருக்கிற புரோட்டோகால், கடைசி புரோட்டோகால். 33வது இடத்துல புரோட்டோகால் வந்து நம்ம ஃபாரஸ்ட் மினிஸ்டர் மதிவேந்தன் அவர் பாத்தீங்கன்னா 33வது இடத்துல, அவர் அருந்ததி சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கப்புறம் பார்த்தா 31வது இடத்துல, 32 தெரியல யாருன்னு தெரியல, 31வது இடத்துல யாருன்னா கணேசன், அவர் ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்தவர். அப்போ இதுதான் திமுக வந்து பட்டியலின மக்களுக்கு கொடுக்கின்ற மரியாதையா? இதுதான் அவங்க பேசுற சமூக நீதியா? ஏன் பட்டியலின மக்களுக்கு வந்து வேற நல்ல உயர்ந்த பொறுப்பு கிடைக்காதா? உயர்ந்த புரோட்டோகால் கிடைக்காதா? நல்ல துறை கிடைக்காதா? பிடபிள்யூடி கொடுக்க மாட்டீங்களா? எலக்ட்ரிசிட்டி கொடுக்க மாட்டீங்களா? கல்வி கொடுக்க மாட்டீங்களா? அவங்களுக்கு திறமை கிடையாதா? அப்போ இதுதான் உங்க நீங்க பேசுற சமூக நீதியா? உங்க சமூக நீதியை குப்பையில போடுங்க. திமுகவுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது. பேசுறது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. வெத்து பேச்சு பேசிட்டு இருக்காங்க. இது நிச்சயமாக வரும் காலத்துல மிகப்பெரிய அளவுல மக்கள் போய் பேச போறோம். இதெல்லாம் எல்லாம் இவ்வளவு இருக்கு. நாங்க கேட்கறது என்ன கேட்கிறோம்? வேலையை குடியா, படிப்பு குடியா? அதுக்கு தானே இவ்வளவு போராடிட்டு இருக்கிறோம். இதுதானே சமூக நீதி. அதை கொடுக்க முடியல, கொடுக்கறது துப்பு கிடையாது. அதனால இவ்வளவு வந்துட்டாங்க, இவ்வளவு பண்ணிட்டாங்க, இவ்வளவு இடத்த எடுத்துட்டு போயிட்டாங்க, இவ்வளவு போயிட்டாங்க, பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. டேட்டா வெளியிடுங்க. ஒரு வெள்ளை அறிக்கை உங்களுக்கு உண்மையிலே சமூக நீதி மீது அக்கறை இருந்தால், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு உண்மையிலே சமூக நீதி மீது அக்கறை இருந்தால், கடந்த 35 ஆண்டு காலத்தில் எம்பிசியில் உள்ள எத்தனை சமுதாயங்களுக்கு என்னென்ன வேலை, என்னென்ன படிப்பு கிடைச்சிருக்குன்னு ஒரு வெள்ளை அறிக்கை இன்னும் ஒரு மாதத்துல எடுத்து கொடுங்க. இல்ல இனி சமூக நீதி பத்தி நீங்க பேசாதீங்க, பேச தகுதி கிடையாது உங்களுக்குலாம். ஏன்னா கலைஞருக்கு அவ்வளவு இருந்து, அப்படிப்பட்ட கலைஞரை இன்னைக்கு மரீனா கடற்கரையில் அடக்கம் பண்ண வச்சதே நாங்க தான். நாங்க இல்லைன்னா இன்னைக்கு அவரு மரீனா கடற்கரை அடக்கம். சரி, I don't want get I don't digress subject. அதனால இந்த டேட்டா வெளியில கொண்டு வரணும், உண்மையான டேட்டா வெளியில கொண்டு வாங்க. இத நிச்சயமாக முதலமைச்சர் அவர்கள் செய்யணும். சட்டமன்றத்துக்குள்ள தவறான தகவல்கள்.